நல்லா சாயை வச்சு இழக்கணும். சாயனா விலங்க தூரத்தில்.
விலங்கு தூரமாக. ஆ, இது என்ன? இது
இது வந்து இந்த கலவா, பெரிய பெரிய தடியன்,
ஆ ம்
பெரிய பெரிய மீன், அதுக்கு வந்து இந்த தூண்டி. இது வந்து நான் தூண்டி நம்பர் வந்து 3ஆம் நம்பரு.
ஆ
3ஆம் நம்பரு இந்த நம்பர் தூண்டி பேர் 3ஆம் நம்பர்.
முரட்டை தூண்டியாக இருக்கா?
ஆமாம்.
ஆ
இதில் வந்து ஒரு 200 கிராம் இல்லாட்டி 150 கிராம் வெலை மீனோ கிளி மீனோ இல்லை பருத்தி வலையோ அதை குத்தி கண்ணுக்கிட்ட குத்தி நல்லா சாயை வச்சு இழக்கணும்.
ம் ம்
சாயை இழக்கணும். சாயனா விலங்க தூரத்தில் தூரமாக போட்டு இழக்கணும்.
விலங்கு தூரமாக. ஆ ஆ
இலக்கிட்டு வந்தோம்னா ஏதாச்சும் ஒரு மீன் பார்த்துச்சுன்னா இந்த மீனை இந்த தூண்டியை பிடிச்சிரும்.
ஆ
பிடிச்சோன்னே நம்ம இழுத்தோன்னா அது நம்ம செய்கிற தப்பு, இழுக்கவே கூடாது.
இழுக்கக்கூடாது.
அந்த மீன் பிடிச்சோன்னே எங்கேருந்து பிடிக்கிறேன்னு அந்த மீன் தெரியாது. சில மீன் வாலை பிடிக்கும், சில மீன் தலையை பிடிக்கும்.
ம். ஆ.